அனைவருக்கும் வணக்கம். வாழ்க தமிழ், வளர்க நாடகக்கலை. thiruvannamalai மாவட்டம் aarani வி சிவா அம்மு நாடக அமைப்பாளர். நம்ம aracha masala யூடியூப் சேனலை தொடர்ந்து பார்த்துக்கிட்டு எங்களுக்கு ஆதரவு கொடுத்துட்டு வரக்கூடிய எல்லா நாடக கலை ரசிகர்களுக்குமே நன்றி. ஆஹ் ஏற்கனவே ஆஹ் ர- aracha masala யூடியூப் சேனல்ல நம்மளுடைய ஆஹ் பிருதூர் ரமேஷ் அண்ணா, காமெடி கிங் பிருதூர் ரமேஷ் அண்ணாவை பத்தி போட்டிருந்தோம். அதுக்கு நிறைய பேர் நல்ல ஒரு வரவேற்பு கொடுத்துருந்தீங்க. ஆஹ் இப்போ சமீபத்துல பாத்தீங்கன்னா மக்கள் மனசுல அதிகமா வந்துட்டு காமெடியன் நடிகர்கள் மேல உங்களுடைய கவனமும் ஈர்ப்பும் இருக்கு. ஆஹ் நிறைய கலை ரசிகர்களுக்குன்னு ஒரு சில காமெடி ஆக்டர்ஸுங்க வந்து மனசுல நிக்கிறாங்க. நிறைய பேர் பாத்தீங்கன்னா காமெடி அப்படின்னு சொன்னா ஃபர்ஸ்ட் நம்ம கலைதேவி விக்கி பப்புன்னா அந்த தம்பியை நிறைய பேர் கேக்குறாங்க. அதுக்கு அடுத்துட்டு அதுக்கடுத்து வந்துட்டு நம்ம விருதூர் ரமேஷ் அண்ணாவை நிறைய பேர் கேக்குறாங்க. அந்த மாதிரி அடுத்து அடுத்து குறும்பூர் ராஜேஸ்வரியில நம்ம முருகன் அண்ணா அவரையும் ரொம்ப எல்லாருக்குமே பிடிக்குது. இந்த மாதிரி காமெடி ஆக்டர்ஸுங்க மேல உங்களுடைய கவனமும் ஈர்ப்பும் அதிகமா போய்கிட்டே இருக்கு. ஆஹ் ரொம்ப வரவேற்பு கொடுக்குறீங்க. நான் இ- இருக்கிற மத்த நம்மளுடைய பப்புனுங்க கிட்டயும் அதை தான் சொல்லிட்டு இருக்கேன், காமெடி ஆக்டர்ஸுங்க கிட்டயும் அதான் சொல்லிட்டு இருக்கேன். மக்களுடைய வரவேற்பும் ஈர்ப்பும் அதிகமா காமெடியன்ஸ் மேலதான் இருக்கு. நீங்கெல்லாம் இன்னும் நிறைய பண்ணணும். எல்லார்கிட்டயுமே திறமை இருக்கு. இப்போ ரமேஷ் அண்ணா கிட்டயும் பாத்தீங்கன்னா ரொம்ப வருஷமா அந்த திறமை இருந்துச்சு. ஆனா யூடியூப் சேனல் மூலியமா இந்த மூணு நாலு வருஷமா தான் அதிகமான ரீச். பள்ளிக்கூட காமெடி அவர் எனக்கு தெரிஞ்சு இருபது வருஷமா பண்ணிட்டு இருக்காருன்னு தான் சொல்றாங்க. ஆனா இந்த நாலு வருஷமா தான் யூடியூப்ல செம்ம ரீச் ஆயிட்டு இருக்கு. அதே மாதிரி நம்ம விக்கி பாப்புனும் வந்து பாத்தீங்கன்னா நாடகத்துறைக்கு வந்து ஒரு பத்து ஆண்டுகளுக்கு மேல ஆகுது. அவருமே சூப்பரா பண்ணிட்டு வராரு. ஆனா இப்போ அதிகபட்சமா அவருடைய அவர் பண்ற ஒரு ஒரு ஆக்ஷனுமே ஜனங்க ரொம்ப அதிகமா லைக் பண்றாங்க. இளைஞர்கள் சரி, பெண்களும் சரி, எல்லாருமே கேக்குறாங்க. ஆஹ் நம்ம ராஜேஸ்வரி முருக அண்ணாவுடைய காமெடி பாத்தீங்கன்னா அவர் அப்படியே அவர் சிரிக்காம உடம்பு அசைக்காம அவர் பேசுற அந்த காமெடி அவ்வளோ அழகா எல்லாருமே ரசிக்கிறாங்க. ஏன்னா அவர்கிட்ட அந்த ரெட்டை வசனம் ஆபாச வார்த்தையே இருக்காது. அதனால முருகன் அண்ணாவை ரொம்ப லைக் பண்ணுவாங்க. அதுவும் முருகன் அண்ணா கூட சேர்ந்து நம்மளுடைய அருண் வில்லி வேஷம் போடக்கூடிய அருண் பண்ற அந்த காமெடி தான் எல்லாருக்குமே ரொம்ப பிடிக்குது. அப்ப எல்லா கம்பெனியுமே ஆஹ் கவனிக்க வேண்டிய விஷயம் என்னன்னா காமெடியில அதிகமான முக்கியத்துவம் கொடுக்கணும். அது வந்து டபுள் மீனிங் ஓவரா இருக்கக்கூடாது. மக்களுக்கு அதுல எதனா ஒரு சின்ன கருத்துக்கள் போய் சேரணும் அப்படிங்கிறது தான் நம்ம எல்லா கலைஞர்களுக்குமே, எல்லா கம்பெனில இருக்கிற கலைஞர்களுக்குமே நான் சொல்றேன். அப்போ அஹ் இவ்வளவு வருஷமா திறமை இருந்து இப்ப நாலு வருஷமா வெளியே வந்திருக்கிற நம்ம க கலைஞர்களை கம்பேர் பண்ணும்போது உங்ககிட்டயும் அந்த திறமை இருக்கு, நீங்களும் அதை கொண்டு வரணும். ஏன்னா இப்ப நமக்கு விளம்பரத்துக்கு நிறைய யூடியூப் சேனல்ஸ் இருக்கு. நம்ம aracha masala மட்டும் இல்லாம நிறைய யூடியூப் சேனல்ஸ் இப்ப இருந்துகிட்டு இருக்கு. அப்போ விளம்பரம் அதிகமா வர்றதுக்கு வாய்ப்பு இருக்கு. ஒவ்வொரு கலைஞர்களுமே அவங்களுக்குள்ள இருக்கக்கூடிய திறமைய சீக்கிரமா வெளியே கொண்டு வந்தீங்கன்னா மட்டும்தான் நம்மளால நம்ம முருகன் அண்ணா மாதிரி, விக்கி பப்புன் மாதிரி, ரமேஷ் அண்ணா மாதிரி நம்மளால ரீச் பண்ண முடியும் மக்கள் மனசுல. கண்டிப்பா அதை நான் எங்களுடைய ஒவ்வொரு கலைஞர்களும் பண்ணணும் அப்படின்னு சொல்லிட்டு அவங்க கிட்ட நான் சொல்லிட்டு தான் வந்துட்டு இருக்கேன். கண்டிப்பா பண்ணுவாங்க. உங்க எல்லார் மனசுலயுமே நிப்பாங்க.